எலி சுடர் சீரியலில் இப்போ அட்டகாசமான அதிரடியான எபிசோட் வந்திருக்குன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணிட்டு பாருங்க. ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. அபி வந்து க்யூட்டாக அழகாக வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்காங்க. கனகவல்லி அம்மாவும் சுடரும் பட்டுப்புடவையெல்லாம் கட்டிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்தோன்னு வந்து என்ன இன்னைக்குன்னு பார்த்து சாரியெல்லாம் கட்டியிருக்கா அப்படின்னு சொல்லி அபியும் காவியாவும் கேட்குறாங்க அந்த இடத்துல பாட்டிக்கிட்டேயும் சுடர்கிட்டையும். ஏம்மா இன்றைக்கி அவங்களுக்கு விசேஷமாக இருக்குல்ல, அதனால தான் வந்து பட்டுப்புடவையெல்லாம் கொடுத்துருக்கோம், இனிமேட்டு புடவை தான் கட்டுவா அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. என்ன சொல்கிறீங்க, புடவை தான் கட்டுவாளா, ஒன்றும் புரியலையே, என்ன அபி பார்க்குறதுக்கு இன்னைக்கு பெரிய பொண்ணு மாதிரி இருக்காளே அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து கவின் கேட்டோன்னே, ஏண்டா பெரிய மனுஷா, பெரிய பொண்ணு ஆனதுனால தாண்டா இது மாதிரி உன் கண்ணுக்கு வந்து தெரியுறா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பேசும்போது, அப்படியா சொல்கிறீங்க, அப்போனா நாங்கள் ரெண்டு பேரும் எப்படி பெரிய பொண்ணாக ஆவோம், இது மாதிரி கேள்வி மேலே கேள்வியாக கேட்காதீங்க, ஆக வேண்டிய நேரத்தில் வந்து கரெக்டாக வந்து ஆவீங்க சரிங்களா அப்படின்னு சொல்லி பாட்டி வந்து கிண்டல் அடித்து பேசுகிறாங்க. இவங்களுக்கு விளக்கம் சொல்லியே முடியல, கீழே ஏகப்பட்ட பேர் இருக்காங்கம்மா, அவங்க எல்லாருக்கும் வந்து நம்ம தான் வந்து பொறுப்பாக வந்து நடந்துக்கணும், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு கீழே வாங்க, எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கலான்னு எல்லாரும் கீழே வந்துக்கிட்டு இருக்காங்க. எனக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலம்மா அப்படின்னு சொல்லி சொல்லி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நம்ம எதுவுமே வந்து திட்டம் போட வேணாம்னு சொல்லிட்டீங்க இந்த ஃபங்க்ஷன் சம்மந்தமாக, அவங்க எதுவாக இருந்தாலும் சொல்கிற விஷயத்தெல்லாம் வந்து கேட்பாங்களா? அதுவும் எழில் ஒட்டுமொத்த குடும்பமும் அவங்க தான் எழிலோட அக்காவாச்சு, அதனால சுடரை வந்து எதுவாக இருந்தாலும் அவங்க வந்து உண்டல்னு ஆக்கிப்பாங்க, சுடரை விட அவங்களுக்கு தான் உரிமை வந்து அதிகங்கிற மாதிரி அந்த இடத்துல யோசிக்கிறாங்க. மனோகரி வந்து திங்க் பண்ணுற மாதிரி காட்டுறாங்க. ஒரு பக்கம் வந்து சரிம்மா நீங்கள் சொன்ன மாதிரி நடந்தால் சந்தோஷம்தான் சொன்னோன்னே அபி வந்து சபையில் வந்து எல்லாருக்கும் வணக்கம் சொல்லிட்டு அப்படியே வந்து மாதம் வந்து உட்காந்துடுறாங்க. பொண்ணு வந்து இந்த புடவையில் வந்து ரொம்ப அழகாக இருக்கான்னு சுற்றி இருக்கிறவங்களாம் வந்து பேசுகிறாங்க. எல்லாரும் ஃபங்க்ஷன்லாம் முடிஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு திருஷ்டி சுற்றி போடணுங்கிற மாதிரி சுடர் வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. ஏதோ ஒன்று சுடருக்கு வந்து சாப்பாடெலாம் கொடுக்கணும்னு தோணுது நம்ம அபிக்கு இந்த ஃபங்க்ஷனில். அதனால அந்த சாப்பாடெலாம் ரெடி பண்ணுறதுக்காக வந்து கிச்சனுக்கு வந்து போகிறாங்க. நீ எதுக்கு இந்த சாப்பாடெலாம் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கேன்னு எழிலோட அக்கா வந்து கொஞ்சம் திமிரா வந்து பேசுகிறாங்க. என்னம்மா நீ என்ன நினச்சிக்கிட்டு இருக்க, நீ யார் முதல்ல குழந்தைக்கு வந்து சித்தி தானே, அம்மாங்கிற உரிமையில் இதெல்லாம் செஞ்சுக்கிட்டு இருக்க, நான் தான் இது எல்லாம் செய்யணும் சரியா, அந்த பொண்ணோட அத்தையாக இருந்து உன்னை விட எனக்கு தான் உரிமை வந்து ஜாஸ்தி, இந்த முறையெல்லாம் நான் தான் செய்யணும், தேவையில்லாமல் இது மாதிரிலாம் பண்ணாத, எனக்கு டோட்டலாக வந்து பிடிக்கல, எல்லாத்துக்கும் வந்து முன்னாடி வந்து வந்து நிற்கிறேன், நீ எழிலோட ரெண்டாவது மனைவி தானே அப்படி இப்படிங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து சுடரை வந்து புரிஞ்சிக்காம கண்ணா அப்படின்னா திட்டுறாங்க. ஏங்க இப்படியெல்லாம் பேசுறீங்க, உன்னெல்லாம் வைக்க வேண்டிய இடத்துல இந்த வீட்டில் யாரும் வைக்கல, அப்படி இருக்கும்போது நான் தானே சொல்லி ஆகணும் அப்படின்னு சொல்லி மூஞ்சிக்கு நேராக சொன்னேன். வருத்தப்பட்டுக்கிட்டே வராங்க. இதை வந்து கனகவல்லி அம்மா வந்து பார்க்குறாங்க. சுடர் என்னாச்சு, எதுவும் பிரச்சனையா அப்படின்னு சொல்லி கேட்டோன்னே அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்கிற மாதிரி புரிஞ்சுக்கிறாங்க. உடனே வந்து யாரோ ஒருத்தவங்க ஏதோ சொல்லியிருக்காங்க சுடரை பற்றி, அதனால தான் இப்படி இருக்கா போல இருக்குங்கிற மாதிரி அப்புறமேட்டு விசாரிச்சுக்கோன்னு சொல்லிட்டு கனகவல்லி அம்மா வந்து இந்த விஷயத்தை விடு பார்த்துக்கலாங்கிற மாதிரி சொல்லிட்டு இருக்கிறப்ப குழந்தைக்கு கொடுக்க வேண்டிய சாப்பாடுலாம் வந்து ரெடி பண்ணிவிட்டு அப்படியே வந்து அபிக்கு வந்து ஊட்டி விடலான்னு வராங்க எழிலோட அத்தை. அப்பன்னு பார்த்து அவங்க வந்து பேசுகிறாங்க. நம்ம அபி என்ன பண்ணுறீங்க? நீங்கள் எனக்கு முதல்ல வந்து சாப்பாடு வந்து ஊட்டி விட்றீங்க, எங்கள் அம்மா தானே எனக்கு ஊட்டி விடணும், நல்லா சொல்லுமா. இப்போ தான் கொஞ்சம் நேரத்துக்கு முன்னாடி இந்துமதி வந்து நினைக்கிறாங்க, கண்ணா அப்படின்னான்னு வந்து இவங்க சுடரை வந்து பேசியிருக்காங்க. எனக்கு மட்டும் ஏதாவது சக்தி இருந்துருந்துச்சு நான் உண்டில்லைன்னு ஆக்கியிருப்பேன், ஆனால் இவங்க எழிலோட நெருங்கின சொந்தமாச்சே, இப்படி தான் வந்து யோசிப்பாங்க போல இருக்குன்னு இந்துமதி வந்து யோசிச்சுட்டு இருக்காங்க. நீயாவது சுடருக்கு நியாயம் வாங்கித்தாமா அப்படின்னு சொல்லும்போது சபையில் வந்து சுடரை வந்து ஒரு செகண்ட் கூட விட்டு கொடுக்காம மாசா வந்து பேசுகிறாங்க. அபி வந்து சூப்பராக வந்து பேசிகிட்டு இருக்காங்க. என்னம்மா அவ உனக்கு சித்திமா? சித்தியா? சித்தினா யாரு அப்படின்னு சொல்லி அபி வந்து கேட்குறாங்க. நீங்கள் தான் சொல்லி சித்தின்னு தெரியும், சுடர் தான் எனக்கு அம்மா, நல்லது கெட்டது சொல்கிறவங்க தான் அம்மா. அப்போனா நல்லது கெட்டது சொல்கிறது தான் அம்மானா அவங்க தான் என்னோட அம்மா, சும்மானு இருங்க, நீங்கள் எதுவும் இந்த விஷயத்தில் வந்து தலையிடாதீங்கன்னு சொன்னேன். அப்படி வந்து சுடரம்மா நீ எதுக்கும் கவலைப்படாத, நீ தான் எனக்கு என்றைக்குமே அம்மா, நீ தான் எனக்கு முதல் மரியாதை செய்யணும்னு அப்படியே வந்து சாப்பாடுலாம் வந்து ஊட்டி விட்டுட்டு நல்லா இருமான்னு சொல்லி அந்த இடத்துல சுடர் காலில் விழுந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க. அடுத்தது தாத்தாவோட முறை வந்து செய்யணும். பொண்ணோட தாத்தா யாருன்னொன்னே சுப்பிரமணிய ஐயா வந்து வராங்க. அவங்க வந்து நல்லது எல்லாத்தையும் வந்து செஞ்சுட்டு மாலையெல்லாம் போட்டு ஆசீர்வாதம் பண்ணிட்டு அந்த இடத்துல ரொம்ப நல்லா இருமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க மட்டும் தள்ளி வந்து நிற்கிறாங்க. பொண்ணோட தாய் மாமா வந்து வந்தே ஆகணுமே, இந்துமதியோட தாய் மாமா யாருங்கிற மாதிரி சொன்னோன்னே தாய் மாமாவா இருக்காரு, இங்கே தான் இருக்காருன்னொன்னே சுற்றி சுற்றி எல்லாரும் பார்க்குறாங்க. யாருப்பா அது பொண்ணோட தாய் மாமா அப்படின்னு சொல்லும்போது ராமையா உங்களை தான் கூப்பிட்றாங்க, முன்னாடி வந்து என்னென்ன செய்யணுமோ அதை கரெக்டாக செய்யுங்கன்னு சொன்னோன்னே செல்விக்கு வந்து செமையாக வந்து கடுப்பாயிடுது. இவர் இந்த வீட்டில் வந்து சாதாரண வேலை பார்த்துட்டு இருக்காரு, இவரை போய் தாய் மாமான்னு சொல்கிறாங்க. நான் என்னத்தை சொல்ல முடியும், எனக்கும் இந்த வீட்டுக்கு சம்மந்தம் இல்லை, அப்படியே ஓரமாக வந்து நிற்போம், எதுவாக இருந்தாலும் அவங்க அக்காவே பேசிக்கிட்டோன்னு சொல்லி மனோகரி மாட்டுக்கும் கேவலமாக வந்து யோசிச்சுட்டு இருக்கிறப்ப எனக்கு ரொம்ப பெருமையாக இருக்குயா, நான் வந்து பொண்ணோட தாய் மாமனா, இதைத்தான் அபியும் வந்து விரும்புவா, நீங்கள் தான் பொண்ணோட தாய் மாமன், முறையை செய்யுங்கன்னொன்னே அப்படியே கிட்டக்க போலான்னு இருக்கிறப்ப எழில் என்னப்பா நீங்கள் மாட்டுக்கும் வீட்டில் வந்து வேலை பார்க்குற ஒருத்தரை வந்து இது மாதிரிலாம் பேசிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லி எனக்கு சுத்தமாக இதெல்லாம் பிடிக்கவே இல்லைங்கிற மாதிரி கேட்குறாங்க. நம்ம எழிலோட அக்கா இதை கேட்டோன்னா கடுப்பாயிட்டாங்க. எழில் என்னக்கா பேசிக்கிட்டு இருக்க, நீ இந்த வீட்டில் எவ்வளோ முக்கியமோ அதை விட பல மடங்கு முக்கியம் ராமையா தான். அவர் என்னெல்லாம் கடமை பண்ணியிருக்காருன்னு தெரியுமா? என் கூட குழந்தைங்க இருந்ததை விட ராமையா கூட குழந்தைங்க இருந்தது தான் ரொம்ப அதிகம். நான் எந்த அளவுக்கு கவலைப்படுவேனோ பசங்களை நினச்சி அதை விட பொறுப்பாக வந்து பத்திரமா பார்த்துக்கிட்டாரு. இங்கேருந்து ஸ்கூலுக்கு கூட்டிகிட்டு போகிறதா இருக்கட்டும், கூட்டிகிட்டு வரதா இருக்கட்டும், சாப்பாடு டப்பா ஏதாவது வந்து எடுத்துகிட்டு போகிறது, அவங்க சாப்பிட்டாங்களா இல்லையா எல்லாத்தையும் வந்து கவனமாக பார்த்துட்டு இருப்பார். இது இன்னைக்கு நேத்தி பண்ணலை, இந்த வீட்டில் பதினஞ்சு வருஷமாக அவர் பண்ணிட்டு தான் இருக்காரு இந்த வேலையெல்லாம். அப்போனா தாய் மாமாங்கிறது யார்? குழந்தைங்க மேலே அன்பா பாசமாக யார் இருக்காங்களோ அவங்க தான் தாய் மாமா. என்னை பொறுத்தளவு எனக்கு இருக்கிற கடமையை விட ராமையாக்கு இருக்கிற கடமை தான் ரொம்பவே அதிகம். என்னை விட ராமையாக்கு தான் பசங்கள்கிட்ட வந்து உரிமை அதிகங்கிற மாதிரி சொன்னேன். ஃபீல் பண்ணி அழுகுறாங்க. ஐயா எனக்கு வந்து இப்படியெல்லாம் நீங்கள் சொல்லுவீங்கன்னு தெரியவே இல்லையா, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது, எனக்கு மனசெல்லாம் வந்து நெகிழ்ந்துருச்சியா அப்படின்னு சொல்லி சூப்பராக வந்து ராமையா வந்து பேசுகிறாங்க. ராமையா நீங்கள் செய்கிறது தானே சொன்ன, நீங்கள் தான் அந்த வீட்டோட தாய் மாமன், இந்துமதிக்கு நீங்கள் தான் அண்ணன், உங்களை டிரைவராலாம் பார்க்கவே இல்லை, இந்துமதி வந்து கூட பிறந்த அண்ணனா தான் உங்களை பார்த்தாங்க. அப்படி இருக்கும்போது நீங்கள் தானே தாய் மாமன், இது உங்கள் உரிமைன்னு நான் சொல்ல மாட்டேன், இது உங்கள் கடமை, நீங்களே வந்து எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து பேசினோன்னே கடுப்பாயிட்டாங்க நம்ம மனோகரி. பார்த்தீங்களா இப்படியெல்லாம் நடக்குது, சும்மானு இரு, நமக்கே இந்த வீட்டில் வேலை இல்லை, எழிலோட அக்காக்கே வந்து என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு சுத்தமாக தெரியல, அவங்களே வந்து சும்மா வந்து நின்றுட்டு இருக்காங்க, நம்மளாம் வாயை திறந்து பேசணும் அப்புறம் அவ்வளோதான்னு சொன்னோன்னே அப்படியே வந்து ராமையா வந்து கிட்டக்க வராங்க. ராமையா முதல்ல வந்து சந்தனம் குங்குமம் வந்து எடுத்து வைங்க, பொண்ணுக்கு வந்து மாலையை போடுங்கன்னொன்னே மாலையை வந்து போடுறாங்க நம்ம அபிக்கு. அதே மாதிரி சந்தனம் குங்குமம் இதெல்லாம் என்னென்ன செய்யணுமோ அதெல்லாம் செஞ்சிடறாங்க. செஞ்சதுக்கப்புறமேட்டுக்கு ராமையா காலில் விழுந்து ஆசீர்வாதம் பண்ணுமானோன்னே அப்படியே வந்து ஆசீர்வாதம் வந்து வாங்குறாங்க நம்ம அபி. வேற லெவலில் மாசா இருந்துச்சுன்னே சொல்லலாம். நீ என்னை மதிக்கிறது என் மனசுக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குமா, முன்னாடியே சொல்லியிருந்தாலும் சீர் ஏதாவது கொஞ்சமாவது செஞ்சுருப்பேன், என்கிட்ட இருந்தது பேக்கெட்டில் இந்த ஒரு ஐநூறுரூவா தாம்மா இருக்குது, ஏதோ இந்த தாய்மாமானால இது தாம்மா செய்ய முடிஞ்சிச்சு, வச்சுக்கம்மா அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து கையில் வந்து கொடுக்குறாங்க. நம்ம அபி மாட்டுக்கும் சந்தோஷமாக வந்து thanks தாய்மாமா அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து பேசினோன்னே இதுதான் சரி எனங்களுக்கும் நீங்கள் தான் தாய்மாமா அப்படின்னு சொல்லி பாக்கி இருக்கிற பசங்களும் வந்து சொல்கிறாங்க. குழந்தைங்க நாங்கள் வந்து உங்களை விட்டு கொடுத்தாலும் எந்த குழந்தைங்களும் ராமையா உங்களை வந்து விட்டு கொடுக்க முடியவே முடியாது அப்படின்னு சொன்னோன்னே சுடருக்கு வந்து சந்தோஷம் தாங்கலை அப்படின்னு சொல்லி ஹாப்பியாக வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் செல்வி வந்து என்னம்மா ஆச்சு இந்த குடும்பத்துக்கு, இப்படியெல்லாம் நடக்குது, எதுவாக இருந்தாலும் எழிலக்கா பார்த்துப்பாங்க எழிலக்கா பார்த்துப்பாங்கன்னு சொன்னீங்க, ஆனால் கடைசியில் அவங்க பேச்சை யாரு கூட கேட்கவே இல்லை, என்னம்மா இப்படி காமெடியாக போச்சு, ஏதாவது இது மாதிரி நடக்கும்னு தெரிஞ்சிருந்தா நானாவது திட்டம் போட்டிருப்பேன், எதுவாக இருந்தாலும் நானே பார்த்துக்கிறேன் நானே பார்த்துக்கிறேன், நான் யார் தெரியுமா, நான் வந்து நின்னாலும் என்ன நடக்கும் தெரியுமான்னு அந்த அம்மா வந்து சொன்னிச்சு. சரி பெருசாக வந்து பர்ஃபார்ம் பண்ணும் போல இருக்குன்னு பார்த்தா இப்படி காமெடி பண்ணிக்கிட்டு இருக்கு, இது தெரியாமல் போச்சேங்கிற மாதிரி அந்த இடத்துல வந்து மனோகரி வந்து யோசிக்கிறாங்க. எல்லாரும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்கிற மாதிரி காட்டுறாங்க. வேற லெவலில் இருந்துச்சுன்னே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் பாருங்க.